ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எழில் சார் கொடுத்த அந்த வாழ் அந்த வாய்ப்பு தான் இந்த இடத்துல நான் நின்றுட்டுருக்கேன். எழில் சாரை பற்றி பேசணும் அப்படின்னா நிறையா பேசலாம். ஓ மிகச்சிறந்த மனிதர். எப்பயுமே வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் நாங்கள் நாலு பேர் அப்படின்னு கிடையாது, ஒரு பத்து இயக்குநர்களுக்கு மேலே எழில் சார்ட்டேருந்து வெளியே வந்திருக்காங்க. அதிக இயக்குநர்கள் உதவி இயக்குநர்களாக இருந்து இயக்குநர்களானது எழில் சார்கிட்ட தான். நம்ம பாரதிராஜா சார் பட்டறையிலேருந்து அப்படின்னு சொல்கிற மாதிரி பாக்கியராஜ் சார் அசிஸ்டன்ஸு, அப்புறம் K S Ravikumar sir, Vikraman sir, இந்த வரிசையில் வந்து எழில் சார்ட்டேருந்து நிறைய உதவி இயக்குநர்கள் வந்து டைரக்ட் ஆகியிருக்காங்க. கருப்பழனியப்பன் சார், நிறைய பேர் டைரக்ட் ஆகியிருக்காங்க, நிறைய டைரக்டர்ஸ் ஆகியிருக்காங்க. என்ன ஒரே ஒரு காரணம் அப்படின்னா, எழில் சார் கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயம், அவர் கற்றுக் கொடுக்குறதில்ல, அவர் கூட இருந்தாவே நம்ம கற்றுக்கலாம். அந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங். ஏன்னா வந்து ஒரு கேப்டன்ஷிப்பாக நீங்கள் ஒரு இடத்துல போய் நிற்கும்போது அந்த ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அழகாக கூலாக ஹேண்டில் பண்ணுவார். யாரையுமே காயப்படுத்தாமல் ரொம்ப அன்பாக பேசி அழகாக ஹேண்டில் பண்ணுவார். ஒரு நாள் தீபாவளி படத்துல எல்லாம் ஷூட்டிங்கில் வந்து பெரிய செட்டு போட்டு ஜூனியர் ஆர்டிஸ்டில் ஒரு முந்நூறு பேர் junior artist, climax sequence, Pavanam, Ravi Ravi sir எல்லாமே வந்துட்டாங்க. எல்லாமே ரெடியாக இருந்துட்டு இருக்கும்போது யூனிட் வண்டி காலையில் ஒரு செவன் தேர்ட்டி எயிட்டுக்கு வரைக்கும் வரல. எங்கன்னு விசாரிக்கும்போது யூனிட் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு. நான் சார்ட்டு எப்படி போய் சொல்ல போகிறேன்ட்டு மேனேஜரை பயந்துகிட்டே வந்து சொல்கிறாங்க, சார் இப்படி வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. அப்படியா, சரி ஓகே வாங்க ரூமுக்கு போய் அந்த சீனை பேசுவோம் அப்படின்ட்டு ரொம்ப கூலாக, பஞ்சர் ஆயிடுச்சு நம்ம என்ன பண்ண முடியும், போய் பஞ்சர் ஒட்டிட்டா வர முடியும், பஞ்சர் ஒட்டிட்டு வரட்டும் அப்படின்ட்டு அந்த டயத்தை கூட வந்து ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணி அந்த ப்ரெஷரை வந்து எல்லாருக்கும் செலுத்தாமல் அந்த சீனை அந்த மிட்வீன் கேப்பில் எவ்வளோ மெருகேற்றணுமோ அப்படி தான் வந்து எழில் சார் வந்து சீனை ஒர்க் பண்ணார். ஸோ அவரோடு ஒர்க் பண்ண அந்த ஒரு திரைப்படம் தான் வந்து எனக்கு வந்து வெண்ணிலா கபடி குழுங்கிற அந்த வாய்ப்பை கிடச்சிச்சு. இன்றைக்கி சூரிங்கிற ஒரு நடிகன் இன்றைக்கி ஒரு கதாநாயகனாக இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு காரணம் எழில் சார் தான். தீபாவளி திரைப்படத்தில் ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருப்பாரு. அந்த ஒரு ரெண்டு சீனில் பிரமாதமாக சூரி நடிச்சிருந்தான். அதை பார்த்துட்டு தான் இந்த பையன் ரொம்ப நல்லா நடிக்கிறானே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நான் என்னுடைய முதல் படத்தில் வந்து வெண்ணிலா கபடிக்குள்ள வாய்ப்பு கொடுத்தேன். சூரி இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணமும் எழில் சார் தான். நிறைய நடிகர்கள் நிறைய நடிகர்களை வந்து சூரி எழில் சார் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. நிறைய டெக்னீஷியன்ஸ், கேமராமேன், எடிட்டர், ரைட்டர்ஸ், இப்படி அவர் நிறைய நடிகர்களுக்கு அவருடைய வேல்யூ தெரிய மாட்டேங்குது. அதாவது இன்க்ளூடிங் கா காமெடியில் நடிக்கக்கூடிய ரவிமரியா சார் சொன்ன மாதிரி தான், அவ்வளோ ஈஸியாக காமெடி வந்துடாது. ஒரு நடிகர்லாம் வந்து ஸ்டேஜில் வந்து இல்லை சார் நாங்கள் உட்காந்துக்கிறோம், நாங்கள் இங்கே எல்லாமே வந்து பண்ணிடுவோம், அப்புறம் வந்து அப்படிலாம் கிடையாது. என்ன கண்டென்ட்டுன்னு முழுசாக சொல்லிடுவார். அந்த கண்டென்ட்டில் எவ்வளோ தேவைன்னு அவருக்கு தெரியும். எடிட்டிங்கில் அவங்க நடித்தது எல்லாமே வராது. அவங்க பக்கம் பக்கமாக நடிச்சிருந்தாலும் அது ஆடியன்ஸ் பல்ஸ் தெரிஞ்ச ஒரு இயக்குனர். இந்த சீன் ஆடியன்ஸ் கை தட்டுவானுங்க, இந்த சீன் சிரிப்பானுங்க, இந்த டைலாக் சிரிப்பானுங்க. நம்ம சொல்கிற பத்து சீன் சொன்னால் பத்து சீனுக்கு சிரிப்பார். ஆனால் எந்த ஒரு சீன் ஒர்க் அவுட் ஆகுமோ அந்த ஒரு சீன் மட்டும்தான் அவர் வந்து சூஸ் பண்ணுவார். அப்படி ஆடியன்ஸுடைய பல்ஸோட, ஆடியன்ஸோடைய டேஸ்ட்டோட இந் இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது இருபத்தஞ்சி வருஷம் படம் பண்ணுறதும் இயக்குனராக இருக்கு இருந்தார் அப்படிங்கிறத விட இருபத்தஞ்சி வருஷமும் படம் பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப பெருமையான விஷயம். நானும் வந்து உங்களுடைய கோல் என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்கும்போது உங்களுடைய இலக்கு தெரியலைங்க, ரஷ்னேட்டாக வந்தோம் டைரக்டர் ஆகணும் அவ்வளோதான், வேற ஒன்றும் பெருசாக அப்படிலாம் எனக்கு எதுவும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மனசில் ஆசை இருக்குது. என்ன அப்படின்னா, என் பையன் இன்னைக்கு வந்து செவன்த்து போயிட்டுருக்கான். அவன் காலேஜ் போகும்போது எங்கள் அப்பா ஒரு காலத்தில் டைரக்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது, அன்றைக்கும் நான் டைரக்டராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ அந்த சாதனையை வந்து எழில் சார் பண்ணிட்டார். ஏன்னா அவன் பையன் காலேஜ் போய் முடிச்சு, ஸோ அந்த ரெண்டு குட்டி பையன் பாப்பாவும் சரி தம்பியும் சரி, எழில் சார் வீட்டு மொட்டை மாடியில் தான் டிஸ்கஷன் நடக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு துணைவியார். ஸோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவருக்கு வந்து மென்டலியாக நிறைய நேரத்தில் வந்து உறுதுணையாக இருந்தாங்க. அம்மாவுடைய ஆசீர்வாதம் எல்லாமே சேர்ந்து தான் எழில் சாருக்கு இந்த இருபத்தஞ்சாவது ஆண்டு நிறைவாக இருக்குது. ரவிச்சந்திரன் சாருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறையா பேசலாம், ஏன்னா அவ்வளோ பயணிச்சிருக்கிறோம். வெண்ணிலா கபடிக்குள்ளே நடந்த நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் அவர்கிட்ட போய் சொல்லும்போது, அட கையெழுத்து போட்டு போசி கழுத்தவ வெட்ட போகிறானுங்க போ பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அசால்ட்டாக ஒரு தைரியம் கொடுப்பாரு. அது அந்த தைரியம் வந்து நமக்கு அப்படி அவ்வளோ சரி, ஏன்னா அதுதான் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நிறையா நான் எனக்கு இந்த நேரத்தில் வந்து என்ன எழில் சார்கிட்ட சேர்த்து விட்ட சங்கரதயாள் அண்ணன் அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் அப்பா அம்மா எப்படி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறனோ, என் பிள்ளை எப்படி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறனோ, அப்படி எழில் சார் அவர் வந்து நல்லா இருக்கணும். அவர் நிறைய பேருக்கு வந்து லைஃப் இப்போ கொடுத்துட்ருக்காரு. நிறைய பேர் அவர் மூலமாக உருவாவாங்க. மீண்டும் நான் எழில் சாருக்கு என்னுடைய குருநாதருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
Thank you sir. And இயக்குனர் சந்தோஷ் அவர்களிடம்.